அனைவருக்கும் வணக்கம். ஆயுள் வளர்க்கும் நட்ஸ்கள். பாதாம், வால்நட் போன்றவற்றை சாப்பிடுவது இதய நோய் மற்றும் புற்றுநோய் தாக்கும் அபாயத்தை கணிசமாக குறைப்பதாக ஒரு புதிய ஆய்வறிக்கை தெரிவிக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு நட்ஸ் வகைகளை சாப்பிடுகின்றோமோ அந்த அளவுக்கு அதிக காலம் நாம் வாழலாம் என்று நியூ இங்கிலாந்து மருத்துவ இதழ் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவின் 30 ஆண்டு காலகட்டமாக சுமார் 1,20,000 மக்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தினமும் ஒரு கையளவு நட்ஸ்களை சாப்பிடுவதால் ஆயுள் அதிகமாவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நட்ஸ்களை உண்பவர்கள் மற்றவர்களை காட்டிலும் கூடுதலாக உடல் நலன் குறித்து அக்கறையுடன் இருக்கின்றனர் என்பதும் ஆய்வு தெரிவிக்கின்றது. நட்ஸ்கள் சாப்பிடுபவர்கள் அதிகம் உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றனர். பழங்கள் மற்றும் காய்கறிகளையும் அதிகமாக சாப்பிடுபவர்களாக இருக்கின்றனர். இவையெல்லாம் இந்த ஆய்வு முடிவுகளின் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி.